ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அமைஞ்சக்கூடிய Sri Kovai Cars தான் வந்துருக்குங்க. உங்களுக்காக பிரம்மாண்டமாக ஏகப்பட்ட கார் இருக்குது. 100 காருக்கு மேலே ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கணும்னா Sri Kovai Cars தான். வணக்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேண்ணா.
சூப்பர்ண்ணா. நம்ம கோவை கார்ஸை பார்த்தீங்கன்னா தரமான கார் எப்பவும் வச்சிருப்பாங்க. இந்த வாரம் எந்த மாதிரி அப்டேட் பார்க்க போகிறோங்க?
ஆமாங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்ம பார்க்கலாங்க. நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து புதுசாகவும் வந்திருக்கு.
ஓகேண்ணா,
எல்லா வெஹிக்கிள்ஸுமே வந்து மேக்ஸிமம் ஒன் பை ஒன்னாக எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணிடலாங்க.
சூப்பர்ண்ணா. Sri Kovai Cars எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குண்ணா?
சார், நம்மளுது Sri Kovai Cars வந்து கோயம்புத்தூர்லங்க.
ஓகே
கோயம்புத்தூர்லன்னு பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டர், கவுண்டம்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர்.
ஓகேண்ணா.
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா இந்த Nallampalayam பாரத் பெட்ரோலியம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியுங்க. நார்மலாக அங்கே பாரத் பெட்ரோலியமில் வந்தோம்னா அங்கேருந்து 100 மீட்டர் நம்ம ஷாப்புங்க.
Nallampalayam பெட்ரோல் பங்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க Sri Kovai Cars.
ஆமாங்க,
பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கு எல்லாருக்கும் ஓட்டி பழகிற கார்லேருந்து எல்லா காருமே இருக்குது.
எல்லா வண்டியுமே இருக்குது சார். வண்டி இப்போ புதுசாக ஒருத்தர் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டியும் இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி வேணால் லோ பட்ஜெட் வண்டியும் பார்த்துக்கலாம். புதுசாக ஒருத்தர் வந்து வண்டி ஓட்டி பழகுறாங்கன்னா அதுக்கு நம்மக்கிட்ட வண்டி இருக்குங்க. அதாவது மாருதி 800லேருந்து வண்டி இருக்குங்க நம்மள்ட்ட.
அதுவும் இல்லாமல் சூப்பர்ண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வந்து நம்ம இந்த 2013க்கு அப்புறம் உள்ள வண்டிக்கு தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம இங்கேருந்தே லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க,
அதே மாதிரி லோக்கல் பீப்புள்ஸுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் பீப்புள்ஸுக்கு வந்து நம்ம மாடல் கம்மி ஓட்டி பழகிறதுக்கு இந்த மாதிரி எதாக இருந்தாலுமே நம்ம வந்து வண்டியோட மாடல் வைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லோக்கல் ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக லோனு பண்ணி தராங்க. ஏகப்பட்ட கார் கலெக்ஷனுக்கு எல்லாமே பார்த்துலாமாண்ணா?
தாராளமாக எல்லா வண்டியும் பார்க்கலாங்க சார், வாங்க
ஓகே மக்களே, வாங்க டேரெக்டாக பார்க்கலாம்.
சார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான் சார் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம ஹுண்டாயில் வந்து சாண்ட்ரோங்க. இது வந்து 2003 மாடல், 2 ஓனர் வெஹிக்கிளுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டு. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து interior, AC, power window, power steering எல்லாமே வந்து 100% ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. 4 டயருமே வண்டியில் புதுசு. வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா தான் ரேட்டுங்க. இதே மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குங்க. 2030 வரைக்கும் உங்களுக்கு வண்டியில் எஃப்சி வந்து லைவில் இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வந்து 1,35,000 ரூபாய்ங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் சார் இருக்குது. சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து டாட்டாவில் வந்து இண்டிகா சார். இதுவும் பெட்ரோல் வேரியண்ட்டு தாங்க. மெயினாக வந்து கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்க. வண்டி வந்து மாடல் பார்த்தீங்கன்னா 2006ங்க. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்ங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி லைன் எல்லாமே வந்து நல்ல நீட்டாக இருக்குங்க. வண்டி வந்து 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா 90,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிள் தான். வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2027 வரைக்கும் லைவில் இருக்குங்க சார். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஹுண்டாயில் வந்து சாண்ட்ரோங்க. இது கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2004, 2 ஓனருங்க. 86,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது.
வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 1,65,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் இருக்குது. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து 2027 வரைக்கும் இருக்குது. டயர்ஸ் எல்லாமே நல்ல நார்மலாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக வண்டி ஓட்டி பழகிறவங்க இப்போ நம்ம காமிச்ச மூணு வண்டியில் எதை வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு வண்டி ஓட்டி கற்றுக்கலாங்க. ரெண்டாவது வண்டி ஓட்டி கற்றுக்கிட்டாலுமே நீங்கள் வந்து இந்த வண்டியெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல லாங் லைஃபும் ஓட்டக்கூடிய அளவுக்கு தான் அங்கே வண்டி பாடியிலேருந்து எல்லாமே நல்ல தரமாக இருக்குதுங்க.
நல்ல கண்டிஷனில் லோ பட்ஜெட்டில் அருமையாக இருக்குங்க.
ஆமாங்க சார், மூணு வண்டியுமே வந்து லோ பட்ஜெட் தான். லோ பட்ஜெட்னாலுமே வண்டி வந்து உங்களுக்கு நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குது. எடுத்தீங்கன்னா ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் தான் சார் இருக்குது வண்டி.
சூப்பருங்க.
ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஷிஃப்ட்டுங்க. வண்டி வந்து 2011. இது வந்து ஷிஃப்ட்டில் வந்து விடிஐ மாடலுங்க. வண்டி இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. 2011, ரெண்டு ஓனர், பியூர் டீசல், 93,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. அருமையான ஒயிட் கலர். வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, ஏசி எல்லாமே வந்து 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வந்து 3,45,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிள் ப்ரைஸில் தான் இருக்குங்க சார். சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நிசானில் வந்து சன்னி XV வேரியண்ட்டுங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. வண்டி வந்து 2013, சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட் வெஹிக்கிளுங்க. வண்டி வந்து 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜம்மன் இருக்குது. வண்டியில் நாலு டயருமே வந்து புது டயருங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா எந்த செலவும் கிடையாது. நீங்கள் பாட்டு ரெடி டு டிரைவ் கண்டிஷன். எந்த ஊருக்கு வேணாலும் தாராளமாக இங்கேருந்து வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் பாட்டு எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டியதில் தாராளமாக போய்க்கலாங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த 4,50,000 ரூபாயுமே வந்து நெகோஷியபிள் ப்ரைஸில் தான் சார் இருக்குது. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து டாட்டாவில் வந்து மான்சா வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாட்ரா ஜெட் இன்ஜின் வருங்க. இதில் 2012, ரெண்டு ஓனர், டீசலுங்க. வண்டி 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் இருக்கிற மாதிரி நல்ல நீட்டாக ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் டென்டஸ் கூட இல்லாமல் நல்ல சில்வர் கலரில் அருமையாக இருக்குங்க. வண்டியோட பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்க மாதிரி வண்டியில் உள்ள வந்து இன்டீரியர் ஆகட்டும், dashboard, power windows, power steering, AC எல்லாமே வந்து 100% ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் இருக்கிற வெஹிக்கிள்ங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,75,000 ரூபா வருதுங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிள் ப்ரைஸில் தான் சார் இருக்குது. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து மாருதி சுசுகி ஷிஃப்ட்டுங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ஓனர் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2018, ஒரே ஓனருங்க, டீசல். வண்டி உள்ள இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6,65,000 ரூபா சொல்கிறாங்க. வித் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிலாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா மேக்ஸிமம் வந்து 5லேருந்து 5.5 வரைக்குமே இந்த வண்டிகளை லோன் தாராளமாக வாங்கிக்கலாங்க.
ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம்.
ப்ரொஃபைல் ஆமாம் சார், ஃபுல்லாகவே லோன் வாங்கிக்கலாம். ப்ரொஃபைல்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா என்னென்னா நமக்கு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் தான். Aadhaar front and back, PAN card, 5 to 6 months bank statement. அதே மாதிரி லோனுக்குன்னு பார்த்தாச்சுன்னா நீங்கள் வர வேண்டியது வந்து வண்டியை மட்டும் பார்த்து வண்டி ஓகேவானோன்னா வண்டியை புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து வித்தின் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு பேங்கர்ஸ் வந்து டேரெக்டாக ஃபோன் பண்ணிடுவாங்க. எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களோட அப்ரூவல் இல்லாமல் லோன் வந்து எந்த இதுவும் நம்ம பண்ண முடியாதுங்க.
சூப்பர்ண்ணா. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் பக்காவாக எடுத்துக்கலாம்.
ப்ரொஃபைல் பக்காவாக இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன வண்டிக்கு வேணாலும் லோன் பண்ணிக்கலாங்க சார். சார் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் வந்து ரேபிட் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது வந்து TN 73 registration. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2012 2013 மாடலுங்க. வண்டி வந்து 2 ஓனர் பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கம்பெனியோட பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. மோர் தென் 25,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடக்கூடிய டயர் இருக்குங்க. அதே மாதிரி டேஷ்போர்டு, இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிற வெஹிக்கிள்ங்க. இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒர்க்கு கூட பண்ணணுங்கிற அவசியம் இல்லாத அளவுக்கு வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. ரெண்டாவது வந்து பேட்டரி பார்த்தீங்கன்னா 2 to 3 days தான் ஆயிருக்கு சார் புது பேட்டரி போட்டு. வண்டி வந்து 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியை வந்து பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா பட்ஜெட்டுங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரொஃபைல்ஸ் பக்காவாக இருந்ததுன்னா 2.5 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டியில் தாராளமாக லோன் வாங்கிக்கலாங்க சார். சார் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து Maruti Suzuki Dzire tour vehicle sir. T board வெஹிக்கிள்ங்க. Coimbatore registration வண்டிங்க. வண்டி வந்து 2020 சிங்கிள் ஓனர் பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து இன்னும் 10 மாதத்துக்கு வந்து லைவில் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. அதே மாதிரி சர்வீஸ் ஒர்க்கு, பிரேக்கு எல்லாமே வந்து வண்டியில் வந்து கஸ்டமர் பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. வண்டி வந்து ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் பாட்டு டீ போர்டு புக் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து 5,90,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிள் ரேட்டில் தான் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு 4.75லேருந்து 5 வரைக்கும் இந்த வண்டிக்கு தாராளமாக லோனே வாங்கிக்கலாங்க.
சார் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாயில் i20 பார்க்குறேங்க சார். ஸ்போர்ட்ஸ் மாடலுங்க. TN 85 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க சார். 2017 சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டிங்க சார். 78,000 ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச மெரூன் கலருங்க சார். இதனோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 6.40 கேட்குதுங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு லோன் வந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா 5 to 5.5 வரைக்கும் பண்ணிக்கலாங்க சார். சார் அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் ஆல்டோ 800ங்க சார். VXI மாடலுங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க சார். 2018, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க சார். 86 ஓடி இருக்குங்க சார். கிரே கலர் வண்டி. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3.45 கேட்குதுங்க சார். இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா seat cover, power window, power steering எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். இது 100% ஒர்க்கிங் வெஹிக்கிள் தாங்க சார். ரெடி டு டிரைவ் தான். வந்தீங்க அப்படின்னா பேசிக்கலாங்க சார். சார் லோன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா 80 to 85% பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம ஃபோர்டில் ஃபிகோ ஆஸ்பியருங்க சார். TN 41, 2018, ரெண்டு ஓனருங்க. பெட்ரோல் வண்டிங்க சார். 69,000 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. சில்வர் கலர் வண்டிங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.25ங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதனோட இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவரு எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ இருக்குங்க சார்.
இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னா 80 to 85% பண்ணிக்கலாங்க சார், ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா. சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் ஈக்கோங்க சார். இது வந்து 2020 மாடலு, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க சார். 18,000 ஓடி இருக்குது, சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ் இப்போ வரைக்கும் லைவ்ல இருக்குங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.95 கேட்குதுங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதனோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குங்க சார். வாங்க பேசிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாங்க சார். 80 to 85% பண்ணிக்கலாம்.
அடுத்தது பிளாக் கலர் ஒரு நிசான் ஜம்முன்னு இருக்குது.
நிசானில் மைக்ராங்க சார். TN 01ங்க. 2010, ரெண்டு ஓனருங்க சார். பெட்ரோல் வண்டி, 92 ஓடி இருக்குங்க சார். எல்லாத்துக்கும் பிடிச்ச பியூர் பிளாக்குங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 195 கேட்குதுங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். AC, power steering, power window எல்லாமே இருக்குங்க சார். நெகோஷியபிள் தான், வாங்க பேசிக்கலாம்.
இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்களா?
லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க சார். சார், அடுத்தது நம்ம சவர்லெட்டில் பீட் பார்க்குறோங்க சார். இது கோயம்புத்தூர் வண்டிங்க சார். 2016, சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டிங்க சார். நல்ல மைலேஜ் உள்ளதுங்க சார். 1.19, 600 ஓடி இருக்குங்க சார். ஒயிட் கலர் வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.40ங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதனோட இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குட் கண்டிஷனில் தாங்க சார் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வாங்க பேசிக்கலாம். இதுக்கு லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க சார். சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாயில் கிராண்ட் ஐட்டனுங்க. 1.2ங்க சார். கோயம்புத்தூர் வண்டி, ஒயிட் கலருங்க சார். 2019, சிங்கிள் ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க. 31,000 ஓடி இருக்கு, சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5.60 கேட்குதுங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னா 90% லோன் பண்ணிக்கலாங்க சார். இது ஆட்டோமேட்டிக் வண்டிங்க சார். இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துருங்க சார். சீட் கவர் எல்லாமே புதுசாக தாங்க சார் இருக்குது. இது ரெடி டு டிரைவ் தாங்க சார். வாங்க பேசிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் வந்தாங்க சார், 80 to 90% loan பண்ணிக்கலாம் சார்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் வேகனருங்க சார். LXI வேரியண்ட்டுங்க. இதனோட எல்லாத்துக்கும் பிடிச்ச சில்வர் கலருங்க சார். TN 59. Tyre point எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 50% இருக்குங்க சார். இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவரு எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ரெடி டு டிரைவ் தாங்க சார். இது 1.30 ஓடி இருக்குங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.50 கேட்குதுங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ஹுண்டாயில் சாண்ட்ரோ, TN 06ங்க. இது 2011, ரெண்டு ஓனருங்க சார். பெட்ரோல் வண்டி, 63,000 ஓடி இருக்குது, சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒயிட் கலருங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.40 கேட்குதுங்க சார். இதனோட இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க sir. Seat cover, power steering, power window தாங்க சார். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க சார் இருக்குது. லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க சார்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம் சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் வேகனர் பார்க்குறோங்க சார். இது TN 05ங்க. 2011, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க சார். 1.4 ஓடி இருக்குது. எல்லாத்துக்கும் பிடிச்ச பியூர் பிளாக் கலருங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.95ங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க சார். இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ இருக்குங்க சார்.
இதுக்கு வந்து லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்டீரியரில் பக்காவாக இருக்குங்க.
இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குங்க சார். ரெடி டு டிரைவ் தான். எடுத்தீங்கன்னா வண்டி ஓட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. எந்த செலவுமே இல்லைங்க சார்.
எடுத்து ஓட்டு போகிற கண்டிஷன் பக்காவாக இருக்குங்க.
ஆமாம், ready to drive condition sir. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 800ங்க சார். இது கோயம்புத்தூர் வண்டிங்க சார். எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒயிட் கலருங்க. 2001, மூணு ஓனருங்க சார். பெட்ரோல் வண்டி, 81,000 ஓடி இருக்குங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 85 ரூபா கேட்குதுங்க. நெகோஷியபிளான ப்ரைஸ் தாங்க சார். உள்ள இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் தான் இருக்குது. வாங்க பேசிக்கலாம்.
சீட் கவர் நீட்டாக இருக்குங்க.
இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். ரெடி டு டிரைவ் தான்.
85,000த்தில் ஓட்டி போகிறதுக்கு நல்ல கார் இல்லைங்களா?
ஒரு சூப்பரான காருங்க சார். பழகறதுக்கு எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளான வண்டி தாங்க சார். சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது டொயோட்டோவில் இனோவா பார்க்குறேங்க சார். இது வந்து கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன், TN 38, 2014, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டிங்க சார். இது வந்து 2.87 ஓடி இருக்குங்க. ஒயிட் கலர் வண்டிங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9.95 கேட்குதுங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். சீட் கவர்லேருந்து செட்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க sir. AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குங்க சார். இது லோன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா 80% பண்ணிக்கலாங்க சார். டொயோட்டோவில் இன்னொரு வண்டி பார்க்க போகிறோங்க. இனோவா TN 10ங்க sir. Top end model, 2.5 V மாடலுங்க சார். 2013, மூணு ஓனரு, டீசலுங்க. 1.86 ஓடி இருக்குங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த ப்ளீச் கலருங்க சார். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9.65ங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். டயர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். இதுக்கும் லோன் பண்ணிக்கலாங்க சார். உங்களோட ப்ரொஃபைல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி லோன் பண்ணிக்கலாம் சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்கோடாவில் குசாக்குங்க. இது ஒரு லக்ஸரியான வண்டிங்க சார். TN 33ங்க, 2021ங்க சார். சிங்கிள் ஓனரு, பெட்ரோல் வண்டி, 52,000 ஓடி இருக்கு. ரெட் கலர் வண்டிங்க சார். இதனோட இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க சார். ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க.
இன்டீரியர் பார்த்துலாங்களா?
சார், இன்டீரியரில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க சார். எல்லாமே கம்பெனியோட இதாக தாங்க சார் இருக்கும். Power steering, power window, AC எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க சார். ரெடி டு டிரைவ் தான். இது எடுத்தீங்கன்னா எந்த செலவும் பண்ண வேண்டாங்க சார். அப்படியே நம்ம இது பண்ணிக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னாலும் 80%, 70 to 80% பண்ணிக்கலாம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா.
ஸ்கோடா வந்து ரெட் கலரில் செம்மையாக இருக்குங்க.
செம்மையாக இருக்குங்க சார். சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாட்டாவில் நெக்ஸானுங்க சார். ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. TN 41ங்க சார். பொள்ளாச்சி வண்டி, 2021, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டிங்க சார். 1.17 ஓடி இருக்கு. கிரே கலர் வண்டி. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 765 கேட்குறாங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதனோட இன்டீரியரும் எல்லாம் சூப்பராக இருக்குங்க சார். எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ரெடி டு டிரைவில் தாங்க சார் இருக்குது. AC, power steering, power window எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். வாங்க பேசிக்கலாம்.
இதனோட லோன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமரோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா 80% பண்ணிக்கலாங்க சார். சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரெனால்டில் டஸ்டருங்க சார். 85 பிஎஸ்ஸுங்க. இது TN 19 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க சார். 2013, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி, 83,000 ஓடி இருக்குங்க சார். ரெட் கலர் வண்டி. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.45 கேட்குதுங்க. நல்ல மைலேஜ் உள்ள வண்டிங்க சார். நல்லா ஒரு ஃபேமிலியாக வெளியே போகணும் அப்படின்னா இது சூப்பராக இருக்குங்க சார். ரெண்டு இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க sir. Seat cover, AC, power window, power steering எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க சார். Ready to drive. இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா 70 to 80% பண்ணிக்கலாங்க சார். சார், அடுத்தது ஹோண்டாவில் WRV VX மாடலுங்க சார். 2017, சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டிங்க. ஒயிட் கலர், எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒயிட் கலருங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6.90 கேட்குதுங்க சார். சன்ரூஃப் மாடலுங்க. உள்ள இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். இது AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னாலும் நம்ம 80 to 90% பண்ணிக்கலாங்க சார், கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா. சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது பென்ஸுங்க சார். ஒரு லக்ஸரியான வண்டிங்க. C220ங்க. இது TN 13ங்க சார் ரிஜிஸ்ட்ரேஷனு. இது 2009க்கு 10, சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டிங்க சார். 1.19 ஓடி இருக்குது. Silver colour. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கனாலும் நல்லா இருக்குங்க சார். எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இது ஆட்டோமேட்டிக் வண்டி தாங்க சார். இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ஃபினான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாங்க சார். பாதிக்கு பாதி, 50% லோன் பண்ணிக்கலாங்க லோக்கல் ஃபினான்ஸில்.
பாதி பாதி பண்ணிக்கலாங்க.
பாதிக்கு பாதி பண்ணிக்கலாம் சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் எஸ் கிராஸுங்க சார். TN 86ங்க ரெஜிஸ்ட்ரேஷனு. 2018க்கு 19ங்க சார். சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டிங்க சார். 1.58 ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஒயிட் கலர் வண்டிங்க சார். இதனுடைய டயர் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 70% இருக்குங்க சார். இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர்லேருந்து AC, power steering, power window எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க சார். இது வந்து ரெடி டு டிரைவ் தாங்க சார். எடுத்திங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். எந்த ஒரு வேலையுமே இல்லை. இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னா 80 to 90% பண்ணிக்கலாங்க சார், ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா.
ஜம்முன்னு இருக்குங்க. எடுத்து ஓட்டு போகிற மாதிரி ஜம்முன்னு இருக்குது.
அலாய் வீல் எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. ஆமாங்க சார்.
லோனும் பண்ணிக்கலாம் இல்லைங்க?
லோனும் பண்ணிக்கலாங்க சார். 80 to 90% பண்ணிக்கலாம் சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்கோடாவில் ஆக்டோவியாங்க சார். இது ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. TN 04ங்க. 2015, ரெண்டு ஓனருங்க, டீசல் வண்டிங்க சார். இது வந்து 90,000 ஓடி இருக்குங்க சார். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒயிட் கலர் வண்டிங்க சார். இதனோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 70% இருக்குங்க சார். அலாய் வீலோட இருக்குங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 9.15 கேட்குதுங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க சார். இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்க சார். 70 to 80% loan பண்ணிக்கலாம், கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா.
இன்டீரியர் டயர் பாயிண்ட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க sir. AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க சார். சார், அடுத்தது வந்து ஸ்கோடாவில் ஒரு லக்ஸரி வண்டிங்க சார். இது சூப்பர்புங்க. ஆட்டோமேட்டிக் வண்டிங்க சார். கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. 2021, ரெண்டு ஓனருங்க, டீசல் வண்டிங்க சார். 67,000 ஓடி இருக்கு, சர்வீஸ் ரெக்கார்டுங்க சார். எல்லாத்துக்கும் பிடிச்ச ப்ளூ கலருங்க. இதனோட இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செமையாக இருக்குங்க சார். ரெண்டு ஓனர் அப்படிங்கிற மாதிரியே தெரியாதுங்க சார், அந்த மாதிரி இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே Black கலரில் கொடுத்துருக்காங்க. அதனால் வண்டியும் சூப்பராக இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25 லேக்ஸ் கேட்குதுங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க சார். வாங்க பேசிக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னா 80 to 85% கிடைக்குங்க சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாட்டாவில் சஃபாரிங்க சார். 7 சீட்டர் வெஹிக்கிளுங்க சார். TN 49ங்க. 2008, ரெண்டு ஓனருங்க சார். டீசல் வண்டி, 2,09,000 ஓடி இருக்குங்க சார். எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒயிட் கலர் வண்டிங்க சார். இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. AC, power steering, power window எல்லாமே இருக்குங்க சார். டயர் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாலுமே புது டயருங்க சார். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3.25 கேட்குது. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க சார். இது லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க சார். இதுக்கு 50% லோக்கல் ஃபினான்ஸ் கிடைக்குங்க சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகேந்திராவில் குவான்டோங்க சார். C4 வேரியண்ட்டுங்க. TN 72 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க சார். 2012, ரெண்டு ஓனர், டீசல் வண்டிங்க சார். 75,000 ஓடி இருக்கு. எல்லாத்துக்கும் பிடிச்ச மெரூன் கலருங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.25 கேட்குதுங்க சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உள்ள இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க sir. AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க சார். வண்டி எடுத்திங்கன்னா ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க சார். இது 7 சீட்டர் வெஹிக்கிள். இதுக்கு லோன் பார்த்தீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா 60 to 70% பண்ணிக்கலாங்க சார். சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது செவர்லெட்டில் க்ரூஸுங்க. TN 13ங்க சார். 2016க்கு 17ங்க. ரெண்டு ஓனரு, டீசல் வண்டிங்க சார். 99,000 ஓடி இருக்கு, சர்வீஸ் ரெக்கார்டுங்க. சில்வர் கலர் வெஹிக்கிளுங்க சார். இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். நாலு டயருமே சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. இது பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க சார். வண்டி எடுத்தீங்க அப்படின்னா ரெடி டு டிரைவ் தாங்க சார். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6.75 கேட்குதுங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க சார். வாங்க பண்ணிக்கலாம்.
நீட்டாக இருக்குங்க.
இதுக்கு நீட்டாக இருக்குங்க சார். Silver colour.
Loan எவ்வளோ பண்ணலாம் மேடம்?
சார், லோன் பார்த்தீங்க அப்படின்னா 70 to 80% பண்ணிக்கலாங்க சார், ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா.
சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து மாருதியில் வந்து ஜென் எஸ்டிலோ VXI வேரியண்ட்டுங்க. TN 74 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து 2010, ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து அருமையான சாக்லேட் ப்ரௌன் கலருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,09,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடக்கூடிய டயர் இருக்குது. வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே 100% பார்த்தீங்கன்னா power window, AC, power steering எல்லாமே வந்து 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,65,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவும் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், வண்டி எடுத்துக்கலாங்க. சார், அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மாருதியில் வந்து ஆல்டோ LXI வேரியண்ட்டுங்க. திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்க. வண்டி வந்து 2010, ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க.
வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாடி லைன் சில்வருங்க, அருமையாக இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது சார். வாங்க டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள் சார். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம் சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து i10 மேக்னா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 76 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. 2010-11 மாடலுங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து 1,58,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஓடி இருக்குது. இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குது. வண்டி வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற கிரே கலர், பாடி லைன் நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,40,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்ல ஜம்முன்னு இருக்குது. 4 door power window, inner adjustable ஸ்டேரிங்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. ஏசிலேருந்து எல்லாமே நல்ல தரமாக இருக்குது சார் வண்டியில். நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபோர்டில் வந்து ஃபிகோ, திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் TN 42ங்க. 2011 2 ஓனர். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயருங்க, பேட்ரி புதுசுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,50,000 ரூபா சொல்கிறாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து நல்லா நீட்டாக ஜம்முன்னு இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஆல்டோ LXI வேரியண்ட்டுங்க. 2011 3 ஓனர் பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அருமையான சில்வர் கலர் வெஹிக்கிள்ங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா. அதுவுமே வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். மெயினாக வந்து வண்டி ஓட்டி பழகிறவங்க தாராளமாக இந்த வண்டி எடுத்துக்கலாங்க.
லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டிங்க.
ஆமாங்க சார். நம்ம பார்க்க போகிறது வந்து மாருதி சுசுக்கியில் வேகனாருங்க. இது வந்து வண்டி வந்து 2010 3 ஓனர் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பியூர் பெட்ரோல் வண்டிங்க. 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் லைட் ஸ்கை ப்ளூ கலருங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல சீட்ஸ் எல்லாமே வந்து எதுவுமே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே வந்து பக்காவாக ரெடி கண்டிஷன் டு டிரைவுங்க. அதே மாதிரி AC, power window, power steering எல்லாமே வந்து 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிற வெஹிக்கிள். இன்னர் அட்ஜஸ்டபிள் மிரர் எல்லாமே வந்துருக்கும் சார். வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் சார் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஹுண்டாயில் வந்து சாண்ட்ரோ ஜிங். இது வந்து TN 67 registration. வண்டி வந்து 2010 2 ஓனர் பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து வண்டியில் ஜம்முன்னு இருக்குது. டயர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து 1,44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சில்வர் கலர் நல்லா அருமையாக இருக்குது. வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து 100% ஒர்க்கிங் கண்டிஷன். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 2 பவர் விண்டோ வருங்க, பேக் 2 மேனுவல் வருங்க. இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்ல தரமாக இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,15,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் சார். வாங்க வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு தாராளமாக எடுத்துக்கலாங்க சார். டயர்ஸ் எல்லாமே மோர் தேன் 50%க்கு மேலே இருக்குது சார். சார் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து போலோ 2015 மாடலுங்க. 3 ஓனர் பியூர் டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாடி லைன் நல்லா தெளிவாக இருக்குது. Silver colour vehicle. Polo diesel யாராவது சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் செக்ஷன் வந்து எல்லா வேலையும் பார்த்து கிளியராக வண்டி வந்து ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் இருக்குங்க. இன்க்ளூடிங் சர்வீஸ் ஒர்க்லேருந்து. வண்டி வந்து பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் சார் இருக்குது. சார் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து i20 sir.
TN 11 registration. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2012 சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து 1,48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அருமையான கிரே கலர் வெஹிக்கிளுங்க. வண்டி இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஜம்முன்னு ஒரிஜினல் டேஷ்போர்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ஏசி, பவர் விண்டோ எல்லாமே வந்து 100% பக்கா, 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது சார். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் வெஹிக்கிளுங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் சார் இருக்குது. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்சனில் கோ. இது வந்து கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள். அருமையான ஒயிட் கலர், பாடி லைன் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ், வண்டியோட மாடல் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2014, ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வேரியண்ட், 95,000 kilometre ஓடி இருக்குது. இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஜம்முன்னு இருக்குது. பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து 100% ஒர்க்கிங் கண்டிஷன். லோ பட்ஜெட்டில் யாராவது இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் பார்க்குறவங்களா இருந்தால் தாராளமாக கால் பண்ணலாம் சார். டயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 65%க்கு மேலே இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,25,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது சார்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக இருக்கிற காரில் வந்து முக்கியமான கார்ஸ் எல்லாமே பார்த்துக்கிறேங்க. ஏகப்பட்ட கார்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிருக்கு. நேரில் கிளம்பி வந்தீங்கன்னா அழகாக மெக்கானிக் கூட செக் பண்ணிங்க. மெக்கானிக் கூட செக் பண்ணிங்கன்னா
சார், தாராளமாக செக் பண்ணிக்கலாங்க சார். நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணிங்கன்னா உங்கள் சைட்லேருந்து ஒரு ஆள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக சொல்லும்போது நம்மளுக்கு வந்து ஒர்க்கு லோடு கொஞ்சம் கம்மியாகும்.
கண்டிப்பாக.
நீங்கள் தாராளமாக வரலாம், வண்டி செக் பண்ணலாம். எந்த வண்டி வேணாலும் நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பர்.
டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வண்டி வாங்கணும் அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலுமே ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி உங்களுக்கு ஐடியாஸும் கிடைக்கும். இந்த வண்டி இல்லைன்னா அந்த வண்டி பார்க்கலாம். ஒரு பட்ஜெட்டுன்னு நீங்கள் பார்க்கும்போது அதுக்கு அடுத்ததில் வேறு ஏதாவது ஒன்று இருக்கலாம், அதுவும் உங்களுக்கு பிடிக்கலாம். தாராளமாக வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு வண்டியோட என்ன என்கொயரிஸ் வேணாலும் கேளுங்க. நம்ம டீம் மெம்பர்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஃபோட்டோஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எது வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வித்தின் 5 மினிட்ஸ் டு 10 மினிட்ஸுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருங்க.
சூப்பர்ண்ணா. ஸ்ரீ கோவை கார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கார்ஸ் இருக்குங்க. ஒரே இடத்துல எத்தனை கார்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். நேரில் கிளம்பி வாங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிக்கலாம். லோன்ஸ்லேருந்து லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி தராங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட கார்ஸ் வெயிட் பண்ணிட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கிளம்பி வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கண்ணா.
வணக்கம்.